வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, காக்கா. காகம் அப்படிங்கிறது ஒரு சாதாரண பறவையா இல்ல ஒரு ஜீனியஸா? நம்ம முகத்தை பல வருடங்கள் நினைவில் வச்சிருக்குமா? தனக்கு துன்பம் கொடுத்தவனை பழி வாங்குமா? அதெல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோல. ஆமாங்க, காகம் ஒரு சாதாரண பறவைன்னு தான் நம்ம நினைச்சிருப்போம். ஆனா உண்மையில அதுக்கு மனிதனை மாதிரி யோசிக்கும் திறன் இருக்குது. மனித முகத்தை கூட பல வருடங்கள் நினைவில் வைத்திருக்கும். சில நேரங்களில் பழிவாங்கும் திறனும் காகத்துக்கு இருக்குதாம். இது கதையல்ல, நேரடி அறிவியல் ஆய்வில் நிரூபிக்கப்பட்ட உண்மை. 2008ல அமெரிக்கா யூனிவர்சிட்டி ஆஃப் வாஷிங்டன்ல ஒரு சுவாரஸ்யமான பரிசோதனை நடந்துச்சு. விஞ்ஞானிகள் ஒரு பயங்கரமான மாஸ்க் போட்டுக்கிட்டு சில காகங்களை எல்லாம் பிடிச்சாங்களாம். கொஞ்ச நாள் கழிச்சு அதே மாஸ்க் போட்டுட்டு அவர்கள் அந்த இடத்துக்கு திரும்பி வந்தாங்களாம். அப்போ என்னாச்சு தெரியுமா? காகங்கள் எல்லாம் அவங்களோட முகத்தை தெரிஞ்சுக்கிட்டு கூவி கூவி எல்லா காகங்களும் சேர்ந்து அவங்கள தாக்க ஆரம்பிச்சிருச்சாம். ஆனா அதே விஞ்ஞானிகள் வேற மாதிரி மாஸ்க் போட்டுட்டு வரும்போது காகங்கள் அவர்களை ஒன்றும் செய்யலையாம். இதை வச்சு சொல்றாங்க, காகங்களுக்கு மனித முகத்தை கூட வருடங்கள் முழுக்க நினைவில் வைத்துக் கொள்ளும் பெரிய திறன் இருக்கு அப்படின்னு. அதை விட ஆச்சரியம் என்ன தெரியுமா? அந்த முகத்தை பார்த்து பயந்த காகங்கள் மற்ற காகங்களுக்கும் இவன் ஆபத்தானவன், ஜாக்கிரதை அப்படிங்கிற மாதிரி மற்ற காகங்களுக்கும் கற்றுக் கொடுக்கின்றன. இதை தான் விஞ்ஞானிகள் சோசியல் டிரான்ஸ்மிஷன் ஆஃப் நாலேஜ்னு சொல்றாங்க. அதாவது ஒரு காகம் தனக்கு தெரிஞ்சதை முழு காக கூட்டத்துக்கும் பரப்பிடும் என்பதுதான். காகங்களின் மூளை சின்னதுதான், ஆனா அதுக்குள்ள ஒரு பவர்ஃபுல் பகுதி இருக்கிறது. அது நிடோபல்லியம் காடோலேட்டரேல். இது மனிதர்களின் மூளையில இருக்கக்கூடிய ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ், அதாவது முன்மூளை, நினைவு, சிந்தனை, முடிவு எடுக்கும் திறன், அந்த மாதிரி வேலை செய்யக்கூடிய இடம் தான் ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ். இது மாதிரி காகங்களுக்கும் அந்த பகுதி இருக்குதாம். ஒரு பாத்திரத்துல தண்ணீர் கம்மியா இருக்கும்போது காகம் ஒவ்வொரு கல்லா போட்டு அந்த பாத்திரத்துல உள்ள தண்ணியோட நீர்மட்டத்தை உயர்த்தி எப்படி தண்ணீர் குடிக்கும் அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதுவே தான் காகத்தின் புத்திசாலித்தனத்துக்கு ஒரு சிறிய சக்தி வாய்ந்த உதாரணமாகும். காகங்களுக்கு உணர்ச்சிகளும் இருக்குது. ஒரு காகம் இறந்தால் மற்ற காகங்கள் அதை சுற்றி கூடி நிற்கும். விஞ்ஞானிகள் இதை க்ரோ ஃபியூனரல் என்று அழைக்கிறார்கள். இது உண்மையில் துக்கம் மட்டுமல்ல, அந்த காகம் எப்படி எந்த ஆபத்தால் இறந்தது என்பதை கற்றுக்கொள்வதற்கான ஒரு சமூக நிகழ்வாகும். தமிழர் மரபில் காகம் ஒரு புனித பறவைன்னு நம்புறாங்க. ஏன்னா காகம் முன்னோர்களோட ஆவி வருகையை நினைவுபடுத்தும் ஒரு அடையாளமாகும். அதனால்தான் அமாவாசை நாளில் முன்னோர்களுக்காக உணவு வைக்கிறோம். அந்த உணவை காகம் வந்து சாப்பிட்றதுனால அது நம்ம முன்னோர்களுக்கே சேருது அப்படின்னு நம்புறாங்க. அதனாலதான் காகம் நினைவு, நன்றி, மரபு இப்படி ஒரு ஆழமான அர்த்தத்தோட பொருந்துது.
காகங்கள் நகர வாழ்க்கையையும் ரொம்பவே புத்திசாலித்தனமா பழகி இருக்குதாம். சிக்னல் பச்சையானதும் கடக்குதாம், சிவப்பு ஆனதும் நிற்கிறதாம். இதெல்லாம் கூட சில ஆய்வுகளில் கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்பயாச்சும் தெரிஞ்சும் தெரியாமலும் நீங்க காக்காக்கு கெடுதல் பண்ணீங்கன்னா அது உங்களை எளிதாக மறக்காது. உங்கள் முகம் அதன் நினைவில் ஓரிடத்தில் பதிந்திருக்கும். மீண்டும் உங்களை பார்க்கும்போது அது உடனே உங்களை அடையாளம் கண்டுவிடும். மனிதனை போல யோசிக்கும் மறக்காத நினைவு கொண்ட அறிவால் நிரம்பிய பறவை காகம். இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவல்களை இன்னும் நீங்க நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி வேறொரு வீடியோல மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.